Hello friends, welcome back to my channel Sargavi's kitchen. இந்த வீடியோவில் ஆடி கிருத்திகை அன்னைக்கே காலையிலேருந்து நம்ம இறைவனுக்கு வந்து நிவேதனம் செய்கிற அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆடி கிருத்திகை வீடியோ வந்து நான் தனியாக கொடுக்குறேன். ரொம்ப லென்த்தாக இருக்கிறதால வீடியோ ஸ்கிப் பண்ணியிருக்கேன். மார்னிங் வழக்கம் போல் 4 o'clock எழுந்தாச்சு. ஏன்னா ஒரு ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கொஞ்சம் ஏர்லியாக எழுந்து என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். இன்றைக்கி வந்து 2:41க்கு தான் கிருத்திகை, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் வந்து பிறக்குது. இருந்தாலும் முன்கூட்டியே என்னுடைய வேலை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஏர்லியாக எழுந்து என்னுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எழுந்து வந்ததும் என்னுடைய தோட்டத்தை ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போல்லாம் நிறைய வந்து பூக்கிற செடிகள் இருக்கிறதால அந்த காலையில் எழுந்து வந்ததுமே அந்த மார்னிங் டைமில் அந்த ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பன்னீர் ரோஜா, அதுக்கப்புறம் மல்லி, முல்லை இதெல்லாம் பூத்து இருக்கிற அந்த ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வைபோடவே வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டாச்சு. சாணம் தெளித்த உடனே கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த கோலம் வந்து கொஞ்சம் மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 10 மினிட்ஸ் வந்து நான் விட்டுருவேன். அப்படி விட்டது உடனே கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கோலம் போட்டால் நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஆரம்பிப்பேன். நிறைய பேர் வந்து கோலம் வீடியோ போடும்போது காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது ப்ளஸ் எல்லாமே நானே செய்கிறதால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. எனக்கு ஒர்க்கு இல்லாத அந்த ஃப்ரீ டைமில் நான் அந்த மாதிரி வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு அவசர அவசரமாக அந்த டே ஸ்டார்ட் ஆகுறதால பெருசாக எதுவுமே வந்து நான் பொறுமையாக வீடியோ எடுக்கிறது இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிளிப் மட்டும் எடுத்து நான் வீடியோ வந்து கொடுத்துட்ருந்தேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னோடய வீடியோவில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்யும்போது வீடியோவாக எடுத்திருக்க மாட்டேன். எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவாக கொடுத்துருப்பேன். ரீசன் வந்து எனக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கிறதில்ல. ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் கூட என்னால் அந்த டைமை வந்து மேனேஜ் பண்ண முடியாது குழந்தைங்கள வச்சுட்டு. ஸோ கடகடன்னு முடிச்சுட்டு லாஸ்ட் மினிட்ல வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன். முக்கியமான கண்டென்ட் மட்டும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இதனால தான் என்னால் வீடியோ வந்து பெருசாக அதிகமாக ஷேர் பண்ண முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நான் இந்த மாதிரி வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த வீடியோ எடுக்கிறது தான் பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து அழகாக வாசலில் ரங்கோலி வந்து போட்டாச்சு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது, நீங்கள் கண்டினியூஸாக ரங்கோலி தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து புள்ளி வச்சு கம்பி கோலம் வந்து சரியாக தெரியாது. கற்றுக்கிட்டா போடுவேன், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எனக்கு அந்த கம்பி கோலத்தை விட இந்த ரங்கோலி வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஒன்ஸ் ஒரு புள்ளியில் ஸ்டார்ட் ஆகி பெரிய கோலம் வரைக்கும் நான் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் கம்பி கோலம் வந்து என்னால் பர்ஃபெக்டாக வந்து கோலம் போட வராது. ஒரு சின்ன சின்ன கோலம் ஒரு 10-15 கோலம் போடுவேன். பெரிய பெரிய கோலம்லாம் வராது. அதனால் மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சது இந்த ரங்கோலி. அதனால் அதையே வச்சு மெயின்டைன் பண்ணிவிடுவேன்.
ஏதாவது ஒரு டிசைனில் போட்டு விட்டுருவேன். அழகாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ முடிஞ்சால் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் பெரிய கம்பி கோலம் போடணும். ஒரு நாள் போட்டு நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். அழகாக வாசலில் கோலம் போட்டுட்டு நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. பச்சரிசி மா கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. நிலைவாசல்லையும் வந்து எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன். பூக்களும் வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு முருகப்பெருமானுடைய உருவப்படம் எல்லாமே நான் முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சதால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு என்னுடைய சமையல் வேலையை வந்து ஆரம்பிக்கணும். ஸோ விளக்கேற்றிட்டு வந்துட்டேன். சமையல் ஒர்க் வந்து கொஞ்சம் டிலே பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து விரதம் இருக்கிறதால எனக்கு சமைக்கலை. ஸோ அவங்களுக்கு மட்டும் சமைச்சு கொடுத்துட்டேன். விரதத்தின் போது நான் பெருசாக அவரை வந்து நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஸோ அவருக்காக தோணுச்சு அப்படின்னா இருப்பார், இல்லை அப்படின்னா இருக்க விட மாட்டேன். காரணம் என்னென்னா அவங்க வந்து வெளியில் போகிறவங்க. ஸோ நம்ம வந்து வீட்டிலே இருப்போம். இன்கேஸ் நம்மளால் முடியல, கொஞ்சம் டயர்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னா கூட பாலோ பழமோ நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஆண்கள் வந்து அதை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து அந்த டைமுக்கு சாப்பிட்ற அந்த பழக்கத்தை கட்டாயம் வச்சுப்பாங்க. இந்த பால் பழம் இது சாப்பிட்ற விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து ஒத்து வராது. மோஸ்ட்லி இந்த ஹெவி ஒர்க் செய்கிற ஆம்பளைங்களுக்கு அது கண்டிப்பாக ஒத்து வராது. அதனால் அவர் வந்து எப்போவுமே நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், விரதம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் கம்பல்சரி அவர் விரதம் இருப்பார். ஸோ அதை வந்து தவிர்க்க மாட்டார். மற்ற நாட்களில் விரதம் இது மாதிரி விஷயங்களை மோஸ்ட்லி வீட்டில் பெண்கள் தான் கடைப்பிடிப்போம் இல்லையா? அதே தான் எங்களுடைய வீட்லேயும். இன்றைக்கி வந்து என்னோடய மாமியார் வந்து கடலை எண்ணெய் ஆடி கொடுத்து விட்டுருந்தாங்க. இது வந்து வீட்டில் நம்ம வீட்டிலையே விளைஞ்ச, அதாவது தோட்டத்தில் விளைஞ்ச கடலை. ஸோ அந்த எண்ணெய் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் முன்னாடி நாள் நைட்டே சுண்டலுக்கு அதெல்லாம் ஊற போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்து வந்து வடைக்கு வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இங்கே வந்து கரண்ட்டு கொஞ்சம் அடிக்கடி ஆஃப் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முன்னாடியே வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எடுத்து வச்சிட்ருந்தேன். நான் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா என்னுடைய குழந்தைகளும் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணுவாங்க. பயங்கரமாக பண்ணுவாங்க அவங்கெல்லாம். ஏன்னா நான் என்ன வேலை செஞ்சாலும் அதை அப்படியே ஃப்ளாப் பண்ணுறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய கடமை.
சக்தி, இங்க பாரு. சக்திமா.
ஸோ அந்த கடமையை அவங்க வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. பூஜை அறையில் இருக்கிற விளக்கு, அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு, இதெல்லாம் அவங்களோட விளையாட்டு பொருள். ஸோ எப்பவும் போல் அவங்களுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியது தான். இது வந்து ஜாலியாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து எங்களால் குழந்தைங்கள வச்சுட்டு செய்ய முடியல சிஸ்டர், நான் என்ன செஞ்சாலும் அவங்க கலைச்சி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதை ரசித்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்கும். நான்லாம் அபிஷேகம் செய்யும்பொழுது என் பையன் அந்த விக்கிரகத்தையே தூக்கின்னு வெளியில் ஓடி வந்துடுவான். ஸோ அதெல்லாம் வந்து அந்த டைம்க்கு பார்க்கும்போது காமெடியாக இருக்கும். என்ன பண்ணுறது, குழந்தைங்க என்ன பண்ணாலும் அது தப்பு கிடையாது. அவங்களுக்கு தெரியாது இல்லை இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியாது. அதனால அதெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. குழந்தைங்கள அந்தந்த பருவத்தில் முதல்ல நாம் ரசிக்கணும். ஒரு நியூ பார்ன் பேபிலேருந்து ஒரு 6 மந்த் வரைக்கும் அது ஒரு பருவம் அந்த குழந்தைங்களுக்கு. எழுந்து, அதாவது அவங்க இருக்கிற இடத்த விட்டு நகராமல் ஒரே இடத்துல அழகாக க்யூட்டாக சிரிச்சிட்டு அந்த கண் சிமிட்டிட்டு நம்மளை பார்க்கும்போது மட்டும் ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு அப்பப்போ லைட்டாக அழுதுட்டு, இது ஒரு பருவம். அந்த 6 month to 1 year வந்து லேசாக நகர ஆரம்பிப்பாங்க, அங்கே இங்கே மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பருவம். 1 இயர் ஆஃப்டர் வந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து பயங்கர க்யூட்டஸ்டான ஒரு பருவம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜையும் நம்ம வந்து ரசிக்கலாம். குழந்தைங்க கிட்ட நிறைய ரசிக்கிற விஷயம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயம் கற்றுக்கிறதுக்காக ஓடிட்டே இருப்போம். நம்ம பெருசாக ஓடவே தேவையில்லை. நம்ம குழந்தைங்கள பார்த்தாலே நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். அவங்களுடைய விஷயங்கள் அவங்க பண்ணுறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. ஒரு குழந்தை எங்கேயாவது விழுது அப்படின்னா எதுக்காகவும் அது வந்து அசிங்கப்படாது, எதை பற்றியும் அது பயப்படாது, மறுபடியும் எழுந்து ஓடிட்டே இருக்கும். அது எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷனை நமக்கு கொடுக்குது தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கெல்லாம் ரசிக்க ஆரம்பித்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இப்படியே தான் வந்து நம்முடைய வாழ்க்கையும் போகும். அதனால குழந்தைங்க இருக்காங்க என்னால் பூஜை பண்ண முடியல, குழந்தைங்க இருக்காங்க என்னால் வந்து நிலைவாசலில் கோலம் போட்டு வைக்க முடியல, எல்லாம் இருக்க தான் செய்யும். நம்ம போட்டுட்டு உள்ளே வருவோம், உள்ளே வந்ததுமே அது வந்து கோலம் வந்து அலங்கோலமாக இருக்கும். எல்லாம் அழகாக தான் இருக்கும். குழந்தைங்க என்ன பண்ணாலும் அழகாக தான் இருக்கும். ஸோ நான் இதுக்கெல்லாம் பால் மாறவே மாட்டேன். நான் கோலம் போட்டுகிட்டே இருக்கும்போது கூட சம்டைம்ஸ் என்னோட சின்ன பையன் வந்து தண்ணி ஊற்றி நல்லா முழுகி விட்டுருவான். அது ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும், நோ ப்ராப்ளம். இன்றைக்கி வந்து வடை பாயசம், அதுக்கப்புறம் பொரியல், முருங்கைக்கீரை செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார், இந்த மாதிரி வெரைட்டி தான். ரெகுலராக கிருத்திகைக்கு, அதாவது ஆடி கிருத்திகைக்கு என்ன செய்வோமோ அதே தான் சக்கரை பொங்கல் வந்து செஞ்சுருந்தோம். ஸோ இது எல்லாமே தான் நிவேதனத்துக்கு நான் செஞ்சிட்ருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து எனக்கு கொஞ்சம் குழைவாக செஞ்சுருவேன். அது வந்து ஆற ஆற கரெக்டாக இருக்கும். ஸோ அதே பக்குவத்தில் தான் இன்றைக்கும் செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து சக்கரை பொங்கலை நிறைய நெய் விட்டு சாப்பிட பிடிக்கும். ஆனால் பாயசத்தில் வந்து நெய் அதிகமாக இருந்தால் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி முந்திரி பருப்பு, இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம் எல்லாம் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதுலேருந்து இருக்கிற நட்ஸ் மட்டும் நான் எடுத்து பாயசத்தில் போடுவேன். மீதி இருக்கிற நட்ஸ் அதுக்கப்புறம் நெய் எல்லாமே வந்து சக்கரை பொங்கலில் கலந்து வச்சுருவேன். ஸோ எப்பவுமே எனக்கு பாயசம் வந்து ரொம்ப நெய்யாக இருந்தால் பிடிக்காது. ஆனால் சக்கரை பொங்கல், கேசரி இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே தாராளமாக நெய் விட்டு சாப்பிடுவேன், அது பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு வந்து பிடிக்கும். நம்ம வந்து ஒரு எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் முதல்ல இந்த படையல் போடுறது, அதாவது தளிகை, நிவேதனம், நைவேத்தியம், படையலிடுறோம், அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து உச்சரிக்கிறோம் இல்லையா? ஸோ உண்மையிலேயே நாம் கொடுக்குற இந்த நிவேதனத்தை கடவுள் சாப்பிட்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு நம்ம வந்து முதல்ல நம்ம பதில் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் தினந்தோறும் கடவுளுக்கு நிவேதனம் இட்டு விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறோம்? இப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ வீட்டில் விக்கிரகமெல்லாம் இருந்துச்சுன்னா தினமும் நிவேதனம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அப்போ தினம் நம்ம நிவேதனம் வைக்கிறத கடவுள் சாப்பிட்றாரா அப்படின்னா அது ஒரு கேள்வியாகவே இருக்குல்ல. நம்ம கொடுக்குற நிவேதனத்தை கடவுள் என்ன சாப்பிடுவா போறாரு, நாம தானே சாப்பிட போகிறோம், அதுக்கு ஏன் நம்ம இவ்வளோ சிரமப்பட்டு செய்யணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கும். நிவேதனம்னா என்ன, நிவேதனம் ஏன் நம்ம செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்கான பதில ஒரு சின்ன விளக்கத்தோடு சொல்றேன், மிஸ் பண்ணாம கேளுங்க. பொதுவா நிவேதனம் அப்படிங்கிறது சுவாமியை சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது, அறிவிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இதை ஒரு இடத்துல காஞ்சி பெரியவர் கூட சொல்லியிருப்பார். காஞ்சி பெரியவா அப்படிங்கிறவரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அவரும் சொல்லியிருப்பார். அதாவது நிவேதனம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அறிவித்தல். இறைவனுக்கு நாம இந்த சமயத்துல இந்த உணவை நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா அதை வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இது போல பல்வேறு அர்த்தங்கள் இருக்கு. உண்மையிலேயே பக்தி கொண்டு அந்த காலத்துல உண்மையான பக்தியோடு உள்ளன்போடு நிவேதனமிட்டு அந்த இறைவனே அந்த நிவேதனத்தை உட்கொண்ட அற்புதமெல்லாம் நிறையவே நடந்திருக்குது. இந்த நிவேதனம் அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. பழைய வரலாறுகளா இருக்கட்டும், கல்வெட்டுகள்ல கூட இந்த நிவேதனம் அப்படிங்கிறது குறிப்பிட்டப்பட்டிருக்குது. கல்வெட்டுகள்ல நிவேதனம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. நமக்கு தெரிஞ்ச பிரபலமான கோவில்கள்ல கூட இந்த வார்த்தை இருக்கு. முதல்ல நிவேதனம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது, அது ஒரு சமஸ்கிருத சொல். தினசரி நம்ம வந்து நிவேதனம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறோம் இல்லையா? கடவுளுக்கு நிவேதனம் வச்சாச்சா, இன்னைக்கு கடவுளுக்கு இதுதான் நிவேதனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிவேதனத்தை பத்தி நம்ம பேசுறோம். கோவில்ல இன்னைக்கு நிவேதனம் இதுதான் அப்படிங்கிற வார்த்தைகள் நிறையவே நம்ம சொல்லியிருப்போம். அர்ப்பணிப்பு, ஒப்புவிக்கை, கடவுளுக்கு படைக்கும் அமுது அப்படின்னு தமிழ்ல நிறைய அர்த்தம் இருக்கு. பொதுவா நாம சாப்பிட்ற சாப்பாட்டை அந்த இறைவனுக்கு படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது முன் காலத்துல இருந்து ஒரு பழக்கமா இருந்து வந்திருக்குது. முதல்ல கடவுளுக்கு அதை அர்ப்பணிக்கப்பட்டு அதன் பிறகு நாம உண்டிருக்கிறோம். காரணம் அப்படின்னா அந்த உணவை நமக்கு கொடுத்த அந்த கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதனால அந்த நன்றி சொல்ற விதமாக தான் கடவுளுக்கு வந்து நிவேதனம் படைக்கப்பட்டிருக்குது. கோவில்கள்ல பல விதமான உணவுப் பொருட்கள் இறைவனுக்கு படைக்கப்பட்டு அந்த நிவேதனம் அப்படிங்கிறது அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு வந்து பிரசாதமா கொடுத்துருக்காங்க.
கோவில்களில் இறைவனுக்கு படைக்கும் உணவை கல்வெட்டுகளில் அமுது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. பழைய காலத்தில் பழங்காலம் தொட்டே வந்து இந்த நிவேதனம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக அமுது படைத்தாகி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அமுது வச்சுட்டிங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்த கடவுளுக்கு கொடுக்குற இந்த உணவைத்தான் குறிக்கும் சொல். இந்த அமுது படைத்தல் அப்படிங்கிறது பழங்காலம் தொட்டு இருந்த ஒரு விஷயம். பெரிய புராணம்லாம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், அமுது செய்வித்தல் அப்படிங்கிற தொடரை அந்த புராணத்திலேயே சொல்லியிருப்பாங்க. சேக்கிழார் வந்து அழகா கையாண்டிருப்பார். சிறு தொண்டர் புராணத்துல அமுது படையல் விழா இருக்கிறத சிவனடியார்கள் வந்து உணர்வாங்க. ஸோ இப்படி பழங்காலம் தொட்டு புராணங்கள்லேயே வந்து இந்த நிவேதனம் அமுது அப்படிங்கிற பெயரால கையாளப்பட்டிருக்குது.
இவ்வளவு ஏங்க, நமக்கு தஞ்சை பெரிய கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த தஞ்சை பெரிய கோவிலில் கூட முதலாம் ராஜராஜ சோழன் ஈடுபாடு கொண்ட தஞ்சை பெரிய கோவில் பரிவார தேவதைகளில் ஒன்றான கணபதி, அதாவது பிள்ளையாருக்கு வந்து கல்வெட்டுகள்லேயே குறிச்சிருக்காங்க. இவருக்கு வந்து வாழைப்பழம் படையலாக படைக்கப்படுது. ஸோ இதை வந்து அங்கே இருக்கிற கல்வெட்டுகள்லேயே பொறிச்சு வச்சுருப்பாங்க. எப்பயாவது நீங்கள் தஞ்சை பெரிய கோவில் போகிறீங்க அப்படின்னா அந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்குறது அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த கோவில்களில் என்னென்ன கல்வெட்டுகள் இருக்குது, நம்முடைய வரலாறையே வந்து அழகாக அங்கே கல்வெட்டாக பொறிச்சிருக்கிறாங்க. நம்முடைய திருமண சடங்குகளில் இருந்து கடவுளில் நம்ம வழிபடுற விதங்கள்ல இருந்து சிவபெருமானை பற்றின அத்தனை விஷயங்களையும் நமக்கு புரிய வைக்கிற விதமாக அங்கே அழகாக கல்வெட்டுகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம தேடி தேடி பார்க்கலாம், அது தவறு கிடையாது. ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஆர்வம் இருந்தாலே நம்முடைய பழங்காலம் தொட்ட வரலாறுகள் நமக்கு நிறையவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல கணபதிக்கு வந்து அந்த பழங்கள், அதாவது 150 வாழைப்பழங்கள் வந்து நிவேதனமாக படைக்கப்படும். அந்த விஷயத்தை கல்வெட்டாக பொறிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி அந்த காலம் தொட்டே இறைவனுக்கு நிவேதனம் அப்படிங்கிறது படைக்கப்பட்ட வழக்கம் இருந்திருக்கு. இப்படி உண்மையான பக்தர்கள் படைத்த அந்த நிவேதனத்தை இறைவனே வந்து உட்கொண்ட கதைகளையும் நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம வந்து நிவேதனம் படைக்கிறோம் அப்படின்னா அதை கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கிறது, அதாவது அறிவிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். நமக்கு கொடுத்த இந்த உணவுக்கு நன்றி சொல்கிற விதமாக அவருக்கு கொடுக்குறோம். இந்த உணவு அப்படிங்கிறது எந்த விதத்துலேயும் வீணாக்கப்படக்கூடாது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி அப்படிங்கிறதே சிவனை குறிக்கக்கூடியது தான். அரிசியில் இறைவன் வந்து சூட்சம ரூபமாக இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை, இந்து மதத்துடைய நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது உணவு வீணாக்காமல் நாம் சாப்பிடணும். ஏன்னா அந்த உணவை வீணாக்குறோம் அப்படிங்கிறது கடவுளையே நம்ம வந்து என்ன சொல்கிறது, கடவுளுக்குரிய மரியாதையை கூட நம்ம கொடுக்கல அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நம்முடைய குழந்தைங்களுக்கு கூட உணவை பற்றிய விஷயங்களை சொல்லி வளர்க்கணும். எப்போவுமே கடவுளுக்கு நிவேதனம் செய்கிறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அது வந்து அளவுக்கு அதிகமாக செஞ்சுட்டு அந்த நிவேதனத்தை வீணாக்குறது, கடவுளுடைய பிரசாதங்களை வீணாக்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். சத்யநாராயணர் பூஜையில் கடவுளுடைய நிவேதனத்தை வீணாக்குனா, அதாவது அதை வந்து பாழ்படுத்தினா அதுக்கான தண்டனை எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத கூட ஒரு தொடரில் நம்ம படிப்போம். ஸோ அந்த மாதிரி சொற்பொழிவெல்லாம் நீங்கள் கேட்கும்போதே தெரியும் உணவுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எதனால தான் உணவை நம்ம வந்து கடவுளுக்கு பரிமாறுறோம், கடவுளுக்கு வந்து விருந்தாக கொடுக்குறோம், கடவுளுக்கு வந்து நம்ம அதை ஒரு நிவேதனமாக அமுதாக படைக்கிறோம். பொதுவாக நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு இது ஒரு கேலியும் கிண்டலும் ஆயிடுச்சு. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தாலும், நாம் கொடுக்குற சாப்பாட்டை கடவுள் என்ன சாப்பிடுவா போகிறாரு அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாக இருக்குது. இதுதான் கடவுளை வந்து உணரதான் முடியுமே தவிர கடவுள் இருக்காரா அப்படிங்கிறத நம்மளால் இங்கே இருக்கார் பாரு அப்படின்னு சொல்லி காட்டிட முடியாது. கடவுளை வந்து உணர முடியும். எப்படி உணர முடியும்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தாலையும் உணர முடியும். இருக்குது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம், இல்லைன்னு சொல்லிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம். அதுதான். ஸோ கடவுளை இருக்குது அப்படின்னு நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்கார், நம்பாதவங்களுக்கும் கடவுள் இருக்கார். ஏன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ல வைக்கிறதும் கடவுள் தானே. அது அவங்களுக்கு அந்த ஸ்டேஜில் அது புரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு இடத்துல கடவுளை உணர்வாங்க. ஸோ கடவுள் அப்படிங்கிறவங்க எல்லா விஷயத்துலையும் நம்ம வாழ்க்கையில் எல்லா ரூபத்துலேயும் இருக்கிறாரு. உணவில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ரூபங்களையும் கடவுள் இருக்கார். ஸோ ஆடி கிருத்திகை வழிபாடு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார வீடியோ, அதுக்கப்புறம் வந்து தளிகை போட்ட வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.